கோயம்புத்தூர் பெரியகுளம் லேக் போட் ஹவுஸ்ல இருக்கிற இன்டார்டிகா சீ வேர்ல்டுக்கு போயிருந்தோம். அங்க ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்கிறப்ப வாரணமாயிரம் படத்துல இருந்து ஒரு பாட்டு கேட்டுச்சு. யாருடா அந்த பாட்டை பாடுறதுன்னு திரும்பி பார்த்தா இவருதான்.
பாடுது, அது பாடுனேன்.
பாடுங்க.
இந்த மாதிரி சும்மா இருங்க.
பாடுனீங்கன்னா திருப்பூர் டாக்ஸ் போட்ட நானும் பாடுறேன் கூட சேர்ந்து.
பரவாயில்ல.
ஒவ்வொரு நொடிக்கும் பாடுங்க. நான் பாட்டு கேட்டு தான் வந்தேன். இப்படி பண்றீங்களே.
பரவாயில்ல, நீங்க பாடுங்க, எனக்கு
நீங்க பாடுங்க. ஸ்டார்டிங் என்ன பாடு? அடியே கொல்லுதே. எவ்வளவு மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். எடுங்க. அழகோ அள்ளுதே உன்னோடு நடக்கும் ஒவ்வொரு. புடிச்சிட்டீங்களா? மீன் கிடைக்கல.
இப்பதான் வந்தேன். இப்பதான் ஒரு மணி நேரம் ஆகும்.
சரி, நீங்க பாட்டு சத்தமா.
இந்த கண்ணு தயங்கு வேண்டும் வாடை காட்டினில் ஒரு நாள் உன் வாசம் வந்தது, உன் நேசம் என்பது உந்தன் கண்களில் ஏதோ மின்சாரம் உள்ளது, உன் மேலும் பாய்ந்தது மழை காற்று சளியும் உன் மனம் போலவே மனமும் உன்னை கண்டும் என்னை தானே.
காற்றினில் ஒரு நாள் ஒரு வாசம் வந்ததே, பொன்னேசம் என்றதே, உந்தன் கண்களில் ஏதோ உள்ளதே, என் மீது பாய்ந்ததே, மழை காலத்தில் சரியும் மண் தரை போலவே மனமும் உன்னை கண்டதும் சரிய கண்டேனே, அடியே கொல்லுதே.
போதுங்களா?
ஜாலியா மீன் புடிச்சிட்டு அடியே கொல்லுதே அந்த பாட்டை பாடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. வைப் பண்றதுக்கு இதுதான் இடம்லாம் கிடையாது, நம்ம இருக்கிற இடமே வைப் தான் அப்படிங்கறத நிரூபிச்சிருக்காரு. உங்க பேர் என்ன?
சிவகணேஷ்.
சிவகணேஷ். ஓஹோ, சூப்பர், கலக்குங்க. உங்களுக்கு நிறைய மீன் கிடைக்கும் இன்னைக்கு. போடுங்க வலைய. ரெடி, 1 2 3. இந்த குளத்துல இருக்கிற எல்லா மீனும் உங்களுக்கு தான்.
அவ்வளவுதான்.